ரவை பாயசத்துக்கு தேவையான பொருட்கள்: 1 கப் ரவை, கிர்னி அரிசி, திராட்சை, முந்திரி, ஏலக்காய், 1 கப் பால், தேவையான நெய். 2 ஸ்பூன் நெய் ஊற்றிக்கோங்க. முந்திரி நல்லா ப்ரௌன் கலராக வறுத்துக்கிடுங்க. முந்திரி ப்ரௌன் கலராக மாறிடுச்சு. இப்போ திராட்சை போட்டுக்கலாம். ரவையை போட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். ரவை கலர் மாறாமல் வறுத்துக்க வேண்டியதுதான். ரெடி ஆயிடுச்சு. ரவை மேலே பால் ஊற்றிக்கலாம். நல்லா கட்டி விடாமல் நல்லா கிளறி விட்டுக்கலாம். ஒரு கிளாஸ் ரவைனா 2 கிளாஸ் சீனி போட்டுக்கலாம். Rava payasam ரெடி ஆகிக்கிட்டே இருக்கிறது.
5 minutes later.
வெந்துருச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ ஏலக்காய் பொடி இடிச்சு தட்டிக்கலாம். அப்புறம் கிர்னி அரிசி போட்டுக்கலாம். Rava payasam தயாராகிட்டு இப்போ முந்திரி திராட்சையை போட்டுக்கலாம். இதில் ஒன்றே ஒன்று மிஸ் ஆகுது ஃப்ரெண்ட்ஸ். பாதாம் பருப்பு அரைச்சி ஊற்றுவோம், பாதாம் இல்லை, அதனால சிம்பிளாக செஞ்சாச்சு. சுவையான rava payasam ரெடி ஆயிடுச்சு.